Vijay வந்ததும் மாசமான விஷயத்தை நீயே சொல்லணும் சரியா? நாங்க சொல்ல மாட்டோம்.
ஆ சரி அத்தம்மா.
சரசு, கொஞ்சம் சுக்கு தண்ணி போட்டு தா, ஏன் குடிக்கணும் போல இருக்கு.
சுக்கு தண்ணி நான் குடிக்க கூடாது, பவத்தை கலக்கி கலக்கி போறீரு. கக்கூசு பக்கம் வர முடியல என்னால. ஆமா, பேசாம கம்முனு போய் படுத்துருங்கோ.
மீனாட்சி, நீ அது சுக்கு தண்ணி போட்டு தாயேன்.
சுக்கு காப்பி கேட்கும் எங்கள் அத்தானே, அதை நீங்கள் குடிக்க கூடாது அத்தானே. வைத்த கலக்கும் வாந்தி வருமே, நீங்கள் போய் ஓய்விடுங்கள் அத்தானே அத்தானே அத்தானே.
ஒரு சுக்கு தண்ணி போட்டு கேட்டதுக்கு என்ன பேச்சு பேசுதாளுவோம்மா.
பெரியத்த சுக்கு காப்பி குடுக்கலாம்ல, பாவம் மாமா.
ஆஹா, கொடுக்க கூடாதுமா, பொட்டுன்னு போயிரும் உயிர் அப்படியே நூலில தொங்கிட்டு இருக்கு. பாப்பா விஜய் ஆபீஸ் முடிஞ்சிட்ட ரேகாவை காணும்.
எனக்கு இன்னைக்கு ரொம்ப தலைவலிமா, நான் நேரத்தோடி வந்துட்டேன். ரேகா வேலையை முடிச்சுட்டு வருவா.
தங்கச்சியே கையோடி கூட்டிட்டு வந்திருக்கலாமே, அவ பாவம்.
வந்துருவா சித்தி. திரிசா, நான் ட்ரெஸ் மாத்திட்டு இருக்கேன், நீ எனக்கு ஒரு கப் காஃபி கொண்டு வா.
விஜய், ஒரு முக்கியமான விஷயம்.
அப்புறம் பேசுவோம், ரொம்ப தலைவலிக்கு.
என்னன்னு கேட்க முடியாதோ? நில்லு.
ஏம்மா ரொம்ப தலைவலிக்குமா.
அவ சொல்றது கேட்டதுக்கு அப்புறம் தலைவலி இருக்கா இல்லையான்னு பாப்போம். எடி நீ சொல்லு.
விஜய், நம்ம வீட்டுக்கு குட்டி பாப்பா வரப்போகுது.
யார் பாப்பா? சொந்தக்கார பாப்பா எதுவும் வருதா? சரி, நான் போறேன்.
ஐயோ விஜய், ஐயோ நான் உனக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறது? நம்ம வீட்டுக்கு, நம்ம வீட்டுல இருக்கிற மாதிரி.
ஏம்மா, யாரும் சொந்தக்காரங்க இங்கே வந்து தங்க போறாவளா?
அப்பன மாதிரியே மக்கு.
விஜய், நான் கன்சீவா இருக்கேன், ரெண்டு மாசம் ஆகுது. நம்ம வீட்டுக்கு பாப்பா வரப்போகுது.
திரிசா, நிஜமா சொல்றியா? ரெண்டு வருஷ கனவு. எல்லாரும் பார்க்கும் போதெல்லாம் குழந்தை இல்லையே குழந்தை இல்லையேன்னு கேட்கும் போதெல்லாம் மனசுக்குள்ள எப்படி மறுக்கிட்டு இருந்தேன் தெரியுமா? நிஜமாவா ஏம்மா? உண்மையாம்மா?
ஆமால என் செல்லம் அவனே, எதுக்கு இப்படி கண்ணீர் விடுத? ஆ, சந்தோஷமா சிரிச்சு கொண்டாடு.
இல்லம்மா, இது ஆனந்தமும் துக்கமும் கலந்த கண்ணீர்மா. இது அந்த வழியில உள்ளவங்களுக்கு தான் புரியும்.
விஜய், அதான் உன் ஆசை நிறைவேறிட்டல, ஏன் அழுற? ஹாப்பியா இரு.
எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க, இதை கேட்காம மெண்டல் மாதிரி நான் ஓடுனேனே. திரிசாமா, இனி நீ வேலைக்கெல்லாம் வரக்கூடாது. நல்லா ஓய்வெடுக்கணும், நல்லா சாப்பிடணும், சரியா? ஏம்மா நல்லா பார்த்துக்கம்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாத என் மருமவளை பார்க்க நீ கண்ணீரத்தோட.
எவ்வளோ சந்தோஷமான விஷயம் சொல்லியிருக்க. நாளைக்கு ஆஃபீஸில் போய் எல்லாருக்கும் கேக் கொடுக்கணும்.
<laughs>
ஆ சரி, இப்ப போய் காப்பி குடிப்போ.
விஜய் வாரியா, காஃபி எடுத்துட்டு வரேன்.
ஐயோ, நீ எல்லாம் எதுவும் பண்ணாண்டாம். ஏம்மா நீ காஃபி எடுத்துட்டு வாமா, நான் இவ்வளோ கூட்டு போறேன்.
ஏலே பத்தியே உன் வேலையை காட்டிப்பிட்டியே.
<laughs> சரி, எடுத்துட்டு வா எடுத்துட்டு வா. திரிசாமா, மெதுவா நட, மெதுவா நட, ரொம்ப மெதுவா நடக்கணும்.
தூக்கிட்டு போறியா? தூக்கிட்டு
ஐயோ சித்தி, தூக்கெல்லாம் கூடாது அவளை.
பார்த்து போமா, பார்த்து போ. நான் காப்பி ரெண்டு பேருக்கு எடுத்துட்டு வரேன். இல்ல இல்ல திரிசா ரொம்ப காப்பி குடிக்கண்டா, பால் குடிச்சா போதும். இல்ல உனக்கு கொண்டு வரேன் இது.
ஆ கொண்டு வாமா, கொண்டு வா.
என்ன சந்தோஷமா போறான் பத்தியா பிள்ளை, மனசுக்குள்ள ரெண்டு வருஷமா வச்சு வேதனையில இருந்திருக்கானே. ஆமாக்கா, அவன் வேதனைப்படுறதுக்கு காரணம் இந்த மக்கள் தானக்கா. கல்யாணம் ஆன கொஞ்ச நாளே குழந்தை எப்போ குழந்தை எப்போ குழந்தை என்னாச்சு ஒன்று ஒன்றா கேட்டு கேட்டு சாவடிக்காவோ. ஒரு ஃபங்க்ஷனில் பார்த்தாலும் சரி, ஒரு நல்ல இடத்துலயோ ஒரு கெட்ட இடத்துல எங்கே பார்த்தாலும் இதே கேள்வியை கேட்டு கொள்ளுது அவளுக்கா. என்ன செய்ய முடியும்? அதனால நாளடைவில் அது உங்களுக்கு ஒரு குறை மாதிரி மனசுல தோண ஆரம்பிச்சிடுது. தயவு செஞ்சு புதுசாக கல்யாணம் ஆனவங்ககிட்டையும் சரி, குழந்தை இல்லாதவங்ககிட்டையும் என்னாச்சு எப்போ குழந்தை எதுவுமே கேட்காதீங்க. எல்லாருக்கும் ஆசை இருக்க தான் செய்யும். கடவுள் கொடுக்க வேண்டிய நேரத்துல தானே கொடுப்பாங்கோ. நீ சொல்றது நூத்துக்கு நூறு சரி மீனாட்சி. சரிக்கா, நான் போய் அந்த பயலுக்கு காப்பி எடுத்துட்டு வரேன். மீனாட்சி, அப்படியே அவருக்கு சுக்கு தண்ணி போட்டுருமா? வயிற்று கலக்குன்னு சொன்னியேக்கா. எப்படியும் வாங்கி குடிக்காம விட மாட்டாரு. நீ போட்டவர் ரூமுக்கு கொடுத்துட்டு வந்துட்டி. நான் நாடகம் பார்க்க போறேன். சரிக்கா. இந்த பக்கத்து தெரு வரைக்கும் போயிட்டு வரணும். கொஞ்சம் போய் கதை பேசிட்டு வந்தா நல்லா இருக்குமே. புதுசா ஒரு ஃப்ரெண்டு கிடைச்சிருக்கு, ஜோதி பாட்டி. அந்த அருவி போல் அன்ப தருவாளே, சின்ன அறிவிப்பம் என்றே சுடுவாளே. நல்ல குணம். வாங்க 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 கண்ணா வாங்க.
மளிகை ஜாமான் எடுக்கணும்க்கா.
ஆ போங்க போங்க கண்ணா, போய் எடுங்க. அந்த கண்ணாட்ட அந்த ஊறுகாயை போய் காட்டுவோம்.
பூண்டு விலை கூட, அதெல்லாம் எடுக்கக்கூடாது. காய்கறி எடுக்கணும், மளிகை ஜாமான் எடுக்கணும்.
கண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க.
என்னக்கா?
கண்ணா நீங்க ஊறுகாய் எடுப்பீங்களா இன்னைக்கு மளிகை பொருட்கள்ல?
ஆமாக்கா, என் பொண்டாட்டி எடுத்து வர சொன்னா.
தொப்பி கண்ணா, உங்களுக்கு வயசு எப்படி ஒரு ஐம்பது இருக்காது?
ஆமாக்கா, நாற்பத்தி ஒம்பது, அடுத்த மாதம் ஐம்பதுக்கா.
தொப்பி கண்ணா, இது பாவக்காய் ஊறுகாய் புதுசா லான்ச் ஆயிருக்கு, செம டேஸ்டா இருக்கும். ஒரு வாட்டி வாங்கி பாருங்களேன். பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்க, இல்லைன்னா நீங்க எப்போ எடுக்கிற ஊறுகாய் எடுத்துக்கோங்க.
வேற பேர் போட்டதை எடுத்துட்டு போனா என் பொண்டாட்டி ஏசுவாக்கா. அவ சொன்ன அந்த கம்பெனி ஊருக்கா தான் வாங்கிட்டு போனோம்.
அவங்க சொன்னதை எடுத்துக்கோங்க, இதையும் எடுத்துக்கோங்க கண்ணா. டேஸ்ட் பண்ணி பாருங்க, பிடிச்சிருந்தா வாங்குங்க, ரொம்ப நல்லா இருக்கு.
சரி தாங்கக்கா.
சாப்பிட்டு பார்த்துட்டு அடுத்த வாட்டி வரும்போது கண்டிப்பா நீங்க சொல்லணும் கண்ணா.
ஆ சரிக்கா. ரொம்ப விளம்பரம் பண்ணுது இந்த பொம்பளை. ஒருவேளை இது ஊறுகாயா இருக்குமோ?
இந்த கஸ்டமர் என்ன சொல்றாங்கன்னு பாப்போம். ஒரு நாலஞ்சு பேர் வாங்கியிருக்காங்க, இன்னும் கூட காலியாகாம தான் இருக்கு. பாப்போம் எப்படின்னு.
இன்னைக்கு பார்த்து இந்த பையன் பொண்டாட்டியை கூட்டிட்டு மா மாமியார் வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டானே. ஆ வீட்டில் இருக்க வரது கிடையாது ஒழுங்காவே. சீக்கிரம் இவனை வெளிநாட்டுக்கு பத்தி விடணும். ஆமா, நல்ல சோவாரி தலைதான். ஒரு காலத்துல இந்த வீட்டுல எனக்கு என்ன மதிப்பு மரியாதை இருந்தது. இப்ப நம்மளை பார்த்தா ஒரு கோமாளி மாதிரி தெரியுது. ஆ, ஆ.
மாணவியே மாணவியே நில்லு, இந்த யோகாவை நீ கொஞ்சம் பண்ணு, கிளவி அப்படியே கவுத்தணும்.
ஏ அப்ப யார் இது கண்ணு குத்துறது யாரு?
கண்டுபிடி கண்டுபிடிடி கண்ணாளா கண்டபடி கண்டுபிடிடி.
ஏன் கண்ணுல இருந்து கையெடு, யாருன்னு தெரியாது எனக்கு.
<laughs> நாதா நாதா யோகா டீச்சர் யோகேஸ்வரி.
எம்மா எம்மா பியாய் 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 பியாய்.
<laughs> நாதா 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 மாணவியே மாணவியே நாதா.
எம்மா கழுத்து வலிக்கு, விடு விடு விடுடி.
எதுக்கிட்டு இப்படி எல்லாம் பயம் காட்டிட்டு இருக்க? இங்கெல்லாம் வரக்கூடாது, வெளியே போ.
வெளியே போ சொல்லக்கூடாது, சொன்னீங்கன்னா சங்க பிடிச்சு நெரிப்பேன்.
ச்சே, கொஞ்ச நாள் இந்த மென்டல் டார்ச்சர் இல்லாம இருந்தது. பழையபடி வந்துட்ட துணியை துவைக்கும், அதை பண்ணும் இதை பண்ணணும், அவ்வளோத்தையும் நாசம் பண்ணிட்டு கிடக்கும். ஒண்ணும் இல்லட்டி, வேலைக்கு எல்லாம் ஆள் போட்டுட்ட, புது புது ஆள். நீ எந்த வேலையும் செய்ய வேண்டாம். அதனால எப்படி வந்தியோ அப்படியே வீட்டுக்கு போயிரு.
யார கேட்டு ஆள் போட்டீங்க? நான் தான் எல்லாத்தையும் செய்வேன்.
பரவாயில்லம்மா, நீ செய்ய வேண்டாம். மாசம் ஒரு ஐநூறுரூவா வீட்டுக்கு தாரேன், நீ போமா.
யூ ஹா யூ ஹா
யோகா யோகாவா? அது என்ன படம் பாரா?
யூ ஹா யூ ஹா யூ ஹா ஹா யூ ஹா.
போதும் போதும், நிறுத்து நிறுத்து. உனக்கு வேலை இருக்கு வேலை இருக்கு, போ. எல்லா வேலையும் செய். ஓடு ஓடு ஓடு.
இப்ப நான் நீங்க நல்ல ஸ்டூடெண்ட். நான் போறேன் போறேன் போறேன்.
எங்கன உள்ள சனியனும் இப்படி வந்து சாவடிக்குது. ஒத்து இந்த வீட்டுல ஒருத்தராது எனக்கு பிடிச்ச மாதிரி இருக்காவளா? எல்லாம் ஒரு தினசா இருக்குவா.
ஃபர்ஸ்ட் வடிவு கழுவி துணி எல்லாத்தையும் அள்ளணும், அதை கொண்டு போய் உப்புல போடணும், வெந்நிய கொதிக்க போட்டு ஊற வைக்கணும், அதுக்கப்புறமா தான் துவைக்கணும்.
துணியை பூரா நாசம் பண்ணதுக்கு நீ எங்க இருந்து தான் வருதோ. முதல்ல இதுக்கு ஒரு முடிவு கட்டி விரட்டணும். கேட்டுல பெரிய பூட்டத்தம் கூடதான் நாளைக்கு. வா வா வா, எப்படி நீ உள்ள நுழையுத நான் பார்க்க. இந்த ஆரியா பைய மாமியார் வீட்டுல போய் இன்னைக்கு உட்காந்துக்கிட்டானே, ஒரு வார்த்தை சொல்லல. போன் பண்ணி கேட்க இன்னைக்கு வரமாட்டேங்க. எம்பிட்டு தைரியம் இருக்கும். எல்லாருக்கும் குளிர் விட்டு போச்சு.
அட என்ன எல்லாரும் வந்திருக்குதோ?
நாங்கள் அங்கே நின்றுட்டு இருந்தோம். இந்த அக்கா உங்களுக்கு சாப்பாடு கொண்டு வந்தாவோ, அதை நாங்களும் அப்படியே தொத்திக்கிட்டோம். பேங்கில் வந்து ஒரு ஏசி காற்று கொஞ்ச நேரம் வாங்கிட்டு போகலாம்ல. வெளியே அடிக்கிற வெயிலுக்கு ஏ அப்பா இங்கே கொஞ்சம் குளு குளுன்னு இருக்குல்ல.
நீங்கள் ஏசி காத்து வாங்க வந்திருக்கீங்களா?
ஹலோ பூச்சு, how are you?
ஆ நல்லா இருக்கேன் கீதா, நீங்க எப்படி இருக்கீங்க?
I am fine, I am fine.
பூச்சி, உங்களுக்கு இன்னைக்கு சேர்த்தே லஞ்சு கொண்டு வந்துட்டேன், சாப்பிட்ருங்கண்ணே. என்ன ஸ்பெஷல் இழிச்சாக்கா இன்னைக்கு? Chicken biryani, chicken sixty five, தயிர் பச்சடி, கொஞ்சோண்டு கேசரி.
வாவ், எல்லாமே என்னோட ஃபேவரட். என்ன ஸ்பெஷல் இன்னைக்கு?
ஸ்பெஷல்லாம் ஒன்றும் இல்லை, சும்மா திங்கணும் போல ஆசையா இருந்ததை தான் வச்சுட்டேன்.
இளிச்சக்கா துரோகி, ஒரு ரூபாய் எனக்கு கொடுத்தீங்களா?
ஏட்டி மெண்டல் குட்டி, உனக்கும் உண்டு டீ வீட்டில், சரியா? எல்லாத்துக்கும் சேர்த்து தான் போட்டேன் பிரியாணி. ஏனுங்க இதை வாங்கிக்கிடுதீங்களா?
ஆ கூடுங்க கூடுங்கோ.
சரி அப்ப நாங்க கிளம்பட்டுமா? சாப்பிட்ருங்கன்னு நல்லா சுட சுட இருக்கு.
ஆ இப்போ லஞ்ச் டைம் ஆரம்பிச்சதும் நான் சாப்பிட்டுருவேன். இந்த பேங்க்ல தான் நம்ம ஆளு வேலை பார்க்கு. இங்க தானே அந்த சரோஜா புருஷன் வேலை பார்க்கான். நல்ல வேலை ட்ரெஸ்ஸை மாத்தி கெட்டப்பெல்லாம் மாத்தியாச்சு. ட்ரெஸ்ஸை வச்சு கண்டுபிடிச்சிருவாவோ. இனி ட்ரெஸ்ஸை மாத்துறதுனால இனி அடையாளம் தெரியாது. <laughs> இந்த ட்ரெஸ்ஸில் அஞ்சு வயசு சின்னதாக தெரியுதேன், சின்ன பையனாயிட்டேன். உள்ள உள்ளவங்களுக்கு அடையாளம் தெரிஞ்சிடக்கூடாது. இந்த ஹெல்மெட்டை போடுவோம், இப்போ போவோம். பேச்சியம்மாள், பேச்சியம்மாள் நான் தான்.
யார் நீங்க? ஹெல்மெட் போட்டு பேங்குள்ள வரவே கூடாது. யார் நீங்க?
ஓட்ட வழியா பாருங்க, நான் தான் கல்யாண மாப்பிள்ள.
நீங்களா? என்ன ஹெல்மெட் போட்டு வந்திருக்கீங்க?
எனக்கு கொஞ்சம் வெக்கமா இருந்தது, அதனாலதான்.
என்ன வெக்கம்? சரி என்ன விஷயம்?
இந்த குரல் எங்கேயோ கேட்ட மாதிரியே இருக்குட்டி. அந்த அழகர் மண்டைய குரல் மாதிரியே இருக்கு.
ஏக்கா, அந்த ஆளை பத்தி எதுக்கு பேசுதீங்க? அந்த ஆளோட நினப்பெல்லாம் விட்டு ஒளிங்க. அவன் ஒரு மனுஷனா? அவன்லாம் நீ கையில கிடைச்சா நார நார கிழிச்சு விடுவேன். உங்களுக்கு அந்த ஆள் குரலாம் கேட்கவே கூடாது.
ஓஹோ, இப்படிலாம் நீ டெய்லி திட்டுதாளுக இவளுக.
இல்லட்டி நிஜமாலுமே அந்த ஆள் குரல் மாதிரி தான் இருந்தது. நான் ஏன்டி அந்த கரமம் பிடிச்ச நாயை நினைக்க போறேன்? செத்து ஒளிய மாட்டேக்கானே. அதுக்கு ஒரு சூப்பர் ஐடியா இருக்கு. இவ்வளவு நாள் நம்ம சுந்தரி தானே ஊறுகா போட்டா, ஒரே ஒரு நாள் நெட்ட வழியே ஊறுகா போட சொல்லி அதை குண்டா மட்டும் கொடுத்துருவோம், செத்துருவான்.
ஆளாளுக்கு என்னைய பார்க்கறதுக்கு காமெடியாக தெரியுதுன்னு. இருங்க வாரேன், பழைய நெட்ட வழியா குறும்போடையும் சேட்டையோடையும் வாரேன்.
தாயி, நீ ஒரு குறும்பும் செய்ய வேண்டாம். ஒழுங்கா குடும்பத்தை பார்த்துட்டு ஒழுங்கா இரி.
ரொம்ப பசியா இருந்தது, சுத்தமா கையில காசு இல்லை. அதான் உங்களை பார்த்துட்டு ஒரு இரநூறுவா இருந்தா வாங்கிட்டு போலான்னு வந்தேன்.
ஐயோ, கரெக்டாக டைமுக்கு சாப்பிடுங்க. உங்க ஜிபே நம்பருக்கு நான் அனுப்பி விடுறேன், சரியா? கவலைப்படாதீங்க, என்கிட்ட கேஷ் இல்லை.
இங்கே பாருங்கடா பூச்சியை. ஆ, பேங்கில் உட்காந்துக்கிட்டு கேஷ் இல்லை என் கையில். இதெல்லாம் நம்புற மாதிரியா இருக்குது? கூகுள் பேல போட்டு விட போகிறாவலாமே.
ஆ சரி, ரொம்ப நன்றி, நான் போயிட்டாரேன்.
நல்லா பிடிச்ச சாப்பாடா வாங்கி சாப்பிடுங்க அருண் பாண்டியன்.
அருண் பாண்டியனா? இந்த அருண் பாண்டியனை நான் ஊருக்குள்ளே பார்த்ததே இல்லையே.
அது ஊருக்குள்ள ஆயிரம் பேர் வருவாவோ போவாவோ, நமக்கு எல்லாரையும் தெரியணுமா?
பூச்சி, இது யாரோ?
சார், இவர் தான் என்ன பொண்ணு பார்த்துட்டு போனாருன்னு சொன்னால, அந்த ரொம்ப நல்ல மனசுக்காரர் அவரு.
எதுக்கு ஹெல்மெட்டோட நிக்குதோ? பேங்குள்ள ஹெல்மெட் போடக்கூடாதே.
சார், அவருக்கு மண்டையில முடி கிடையாது, வழுக்க மண்டை. அதான் வெக்கப்பட்டுட்டு போட்டிருக்காருன்னு நினைக்கேன்.
<laughs> இதுல வெக்கப்பட என்ன இருக்கோ? என் மண்டே பாருங்கோ, ஒரு முடி கூட இல்லை. நான் என்ன இப்படியா தொப்பி ஹெல்மெட் போட்டு தெரியுதோ?
அவர் கூட அவ்வளவா பழகல சார், தெரியல. நான் சொல்லி சொ கரெக்டாக சொல்லிடுறேன்.
ஹெல்மெட் போடுறது நல்லதோ, பேங்குள்ளே போடக்கூடாது சொல்லிருங்கோ. நெக்ஸ்ட் டைம் இது போட்டு வரக்கூடாதுன்னு சொல்லிருங்கோ.
ஆ சரி சார்.
அப்போ அடுத்த வாட்டி மாஸ்க் போட்டு தான் வரணும்.
அருண், நீங்கள் கிளம்புங்க, நான் உங்களுக்கு அனுப்பிடுறேன்.
ரொம்ப நன்றி பேச்சியம்மாள்.
நமக்குள்ள நன்றிலாம் வேண்டாம்.
ஏதோ பிரியாணி வாசம் அடிக்கி.
நல்லா மோப்பம் பிடிக்கீங்களே அருண் பாண்டியன். என்னோட ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்களுக்கு அவங்க ஒய்ஃப் கொடுத்துருக்காங்க. புதுசாக கல்யாணம் ஆயிருக்கு.
இந்த கேலட்டு சனியனுங்களுக்கு புதுசா கல்யாணமா? ம் ஆ சரி சரி.
என்னோட ஷேரை வேணா நீங்கள் கொண்டு போய் சாப்பிட்றீங்களா?
சீ, எனக்கு வேண்டாம். எதுக்கு சாப்பாடு பார்த்து சீ சொல்றீங்கோ? இல்ல, தெரியாம சொல்லிட்டேன்.
பாவம் சார், அவருக்கு சரியாக பேசக்கூட வரல.
பார்த்தா அப்படி தெரியலே பூச்சு. இது ரொம்ப திமிர் பிடிச்ச ஆள் போல இருக்கும்.
இல்லை சார், அவர் ரொம்ப பாவப்பட்டவர். அவர் ரொம்ப பாவம்.
நல்லா விசாரிச்சுக்கோங்க பூச்சு, கடைசியில் நிம்மல் பாவம் ஆயிராம.
நல்லா விசாரிச்சிட்டோம் சார். அருண், ரொம்ப நேரம் அங்கே நிற்கக்கூடாது, ஹெல்மெட் ஓடி போயிட்டு வாங்க.
ஆ சரி பேச்சி அம்மாள். எங்க போனாலும் இவளுக்கு தான் நிக்காளுவோ. இந்த கல்யாணத்துல எதுவும் குளறுபடி பண்ணி நிறுத்திடுவாளுவோன்னு பயமா இருக்கு.
இந்த ஆளுடைய நடை, உடை, பாவனை எல்லாமே எனக்கு அந்த மண்டைய மாதிரி தான் தெரியுது. ஏய் மெண்டல், பின்னாடி மேனேஜர் இருக்கார், நீ என்ன அந்த ஆளை பத்தி பேசிக்கிட்டு இருக்க? கிறுக்கு முறையாவது பேசிக்கிட்டு இருக்காத, போ வீட்டுக்கு போவோம் வா. ஏட்டி நிஜமா அப்படி தாண்டி தெரியுது, போங்கட்டி, நீங்க நம்பவே மாட்டியோ.
யாரா இருந்தா நமக்கு என்ன? ஆ, நமக்கு எதுக்கு இதெல்லாம் தேவையில்லாம? நீங்க வாங்க முதல்ல.
சந்தேகமாவே இருக்கு அந்த ஆளை பார்க்கறதுக்கு. என்னன்னே தெரியல, மனசுல சரியாவே படல.